இந்த கலர் பேட்சில் அதிக கறவைத்திறனில் ரொம்ப நாளாக மாடு பார்த்துருக்கிற அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நல்லா செவலச்சட்டையில் அதிக கறவைத்திறனில் நல்லா அட்டகாசமான பெருங்கூட்டான செவலச்சட்டை மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை வந்து வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது ரெண்டாவது ஈத்து நிறை மாத சினையாக இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. நல்ல மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா நெட்டு நீளங்க, நல்லா எலும்பு கணத்தில் கையால் ஊக்கத்தில் ஒரு தெளிவான மாடுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா செவலை சட்டையில் அனைவருக்கும் பிடிச்ச கலருங்க. நல்லா ரேர் கலரில் அருமையான மாடுங்க. மாடு பாருங்கள், நல்லா மடியாம் சுத்தம் பாருங்கள். நல்லா காம்பு காம்பு ஜானுக்கு ஒரு காம்புங்க. நல்லா ரெட்டை வரி மடி அமைப்பில் நல்லா மேப்பு மேனியில் தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் பார்க்கும்போதுங்க ரெண்டாவது ஈத்துக்கு ஒரு 18 முதல் 19 லிட்டர் கறவைத்திறன் எடுத்துக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாடு தலைச்சனுக்கு ஒரு 16 8 8 16 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு 18 முதல் 19 லிட்டர் கறவைத்திறன் வரைக்கும் அசால்ட்டாக கறக்குங்க மாடு. மாடு அந்த பாலும் கறக்கக்கூடிய 18 19 லிட்டர் கறவையுங்க. நல்லா ஃபேட் எஸ்என்எஃப்ல எடுத்துக்கலாங்க. நல்லா செவலச்சட்டையில் ஒயிட் மெஜாரிட்டி ஜாஸ்திங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் நல்லா மடி வச்சுனுங்க. இன்னும் மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாடு இன்னும் இருக்கிறத விட இன்னுமே ஒரு மடங்கு நல்லா மடி வச்சு மாடு கன்று போடுங்க. நல்லா மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா கையால் ஊக்கத்தில் நல்லா கலர் பேட்சில் நல்லா கொம்பு தலையில் நல்லா முகலட்சணமான மாடுங்க. எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலருங்க. எந்த கிளைமேட்டுக்கு மாடை அடாப்ட் பண்ணிக்கங்க. உடம்பு சுத்தம், மடிக்காம்பு சுத்தம், சுழி சுத்தம், எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. மாடில் இது தப்புன்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாதுங்க. நல்லா காம்பு காம்பு நல்லா கேப்புங்க. நல்லா மேய்ச்சலுக்கு எங்கே விட்டாலும் சரி நல்லா மேய்ச்சலுக்குலாம் அருமையாக இருக்குங்க. சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மாட்டில் இது கழிப்புன்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாதுங்க. நல்லா காம்பு பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா லென்த்தாக நல்லா இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா கறக்கறக்கெல்லாம் பூ காம்புங்க. யார் வேணால் கறந்துக்கலாம், யார் வேணால் பிடிச்சிக்கலாம். லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பார்த்துக்கலாங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. கறவையில் அப்படி ஒரு பொறுமையான மாடுங்க. இந்த மாடு பிடிச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 87,000 ரூபாய்ங்க. 87 ரூபா சொல்லிக்கிறேங்க. நீ மாடு பிடிச்சதுன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் மட்டும்தான் மாட்டை கன்ஃபார்மாக நிறுத்த முடியுங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. பாதுகாப்பான முறையில் கூண்டு போட்ட வண்டியில் சேஃப்டியாக ஏற்றி அனுப்பிச்சி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துடுங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்க்கறனாலும் சரிங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து நான் சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.